சிறுதானியத்தில் பண்ற இந்த ரவா தோசை பதினஞ்சே நிமிஷத்துல ரெடி பண்ணிடலாம் நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் எத்தனை கணக்கே அந்த அளவுக்கு டேஸ்டியா இருக்கும் மாவு ரெடி பண்றதுக்கு ஒன்றரை கப் சோளம் மாவு எடுத்துருக்க இதோடவே அரை கப் அரிசி மாவு கால் கப் ரவை எடுத்துக்கோங்க சின்ன சின்னதா கட் பண்ண வெங்காயம் துருவுண கேரட் பச்சை மிளகா கொத்தமல்லி தழை அரை டீஸ்பூன் சீரகம் தேவையான அளவு உப்பு சேர்த்து பஸ்ட் இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க இதுல நாலு கப் தண்ணி சேர்த்து கட்டியல் இல்லாமல் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் அப்படியே வச்சிருங்க இருபது நிமிஷம் கழிச்சு ஊற்றுறதுக்கு தயாராயிரும் மாவோட பதம் இந்த அளவுக்கு நீர்க்க மாதிரி பார்த்துக்கோங்க நல்லா சூடாக இருக்கோசல்ல கிண்ணத்துல மாவு எடுத்து இந்த மாதிரி சுற்றி ஊற்றினீங்கன்னா ஒரே சுற்றுல ஊற்றி எடுத்துடலாம் நார்மல் ரவா விட இதுக்கு கொஞ்சம் கம்மியாகவே எண்ணெய் தேவை இருக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை பொறுமையாக தான் சுட்டு எடுக்கணும் ஒரு தோசைக்கு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகும் அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு ஒன்று போல் பொன்னிறமாக வரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்